இப்போ நாம வந்து கம்யூனிட்டி ரேடியோ பக்கத்தில் இருக்கிறோம். கம்யூனிட்டி ரேடியோட வேலை என்னன்னா தகவலை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறது தான். இப்போ இந்த ஷார்ட் ஃபிலிமில் கம்யூனிட்டி ரேடியோ என்ன ரோல் ப்ளே பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
ஸோ ஃபோன் எடுத்துக்கிறேன்டா, எட்டு மணிக்கு கம்யூனிட்டி ரேடியோ நியூஸ் போடுவாங்க.
டேய், நீ நியூஸும் கேட்க வேணாம், ஒன்றும் கேட்க வேணாம், என் ஆள் கால் பண்ணுவா.
டேய் ப்ளீஸ்டா, நியூஸ் மட்டும் கேட்டுக்கிறேன்டா.
டேய், என் ஆள் கால் பண்ண ஃபோன் கொடுத்துறியா?
Thanks நண்பா, எஃப்எம் போகிற நீயும் கேளு.
காக்கும் முக்கிய அறிவிப்பு. பக்கத்துல இருக்கிற அரசு பொது மருத்துவமனையில ஒரு குழந்தையோட அறுவை சிகிச்சைக்காக BE POSITIVE ரத்தம் தேவைப்படுது. அதனால BE POSITIVE ரத்தம் உடையவங்க எங்க இருந்தாலும் உடனடியாக அரசு பொது மருத்துவமனை அணுகி அந்த குழந்தையின் உயிர் காக்க உதவுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
ஏய், என்னோடது BE POSITIVE தான்டா.
சரிடா, இமீடியட்டா கிளம்பு.
திரும்பி நீங்கள் பர்த்டேடா, வாடா, ஒரு உயிரை காப்பாற்றிட்டு வந்தா.
வாடா, நம்ம ரெண்டு பேரும் பைக்ல போலாம்.
வா.
அப்படிங்கிறத பத்தி மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தொண்ணூறு புள்ளி எட்டு எஸ்எஸ்எம் சமுதாய வானொலியுடன். இனிமையா வாழுங்கள்.
Hello, S S M community radio. ஓ, ஜிஹெச்லேருந்து கால் பண்ணுறீங்களா? ஓ இப் ஓ ரொம்ப சந்தோஷம். இப்போ தான் நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தேன், குழந்தை குழந்தைக்கு வந்து BE POSITIVE ரத்தம் தேவைன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே கிடச்சிருச்சா? Okay okay. ஒரு குழந்தையோட உயிர் காத்ததில் எங்கள் எஸ்எஸ்எம் கம்யூனிட்டி ரேடியோ பங்காற்றியதில் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோம்.
வெளில யாரப்பா அவுட் பாஸ் ஆனது தெரியாது. எங்கப்பா உன்ன மாதிரி பசங்க அவுட் பாஸ் கொடுத்துட்டு இருக்காங்க? எமர்ஜென்சி தானே போயிட்டு இருக்கான். என்னப்பா எதிர இதுக்கெல்லாம் அவுட் பாஸ் ஆக முடியும்? என்ன
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. எப்ப சொல்றாங்க.
நேயர்களே, இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி. இப்போ நம்ம அரசு பொது மருத்துவமனையில் ஒரு குழந்தைக்கு BE POSITIVE ரத்தம் தேவைன்னு சொல்லியிருந்தோம். அது போதுமான அளவுக்கு கிடைச்சிருச்சு. ரத்தம் டொனேட் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. இது எஸ்எஸ்எம் கம்யூனிட்டி ரேடியோ ஒரு குழந்தையோட உயிர் காத்ததுல பங்காற்றியதுல ரொம்ப சந்தோஷம். எஸ்எஸ்எம் சமுதாய வானொலி தொண்ணூறு புள்ளி எட்டு இணைந்து கேளுங்கள், இனிமையாக வாழுங்கள்.
டேய், இப்போ தான் எஃப்எம்ல கேட்டேன், பேஷண்ட் தேவையான பிளட்டு கிடைச்சிருச்சாண்டா. நம்ம சேவ வேண்டிய நேரத்தில் இன்னொருத்தர் செஞ்சு பேஷண்ட்டை காப்பாற்றிட்டாங்க. இப்போ தெரியுதா கம்யூனிட்டியோட யூசேஜ்?
ம் தெரியுதுடா. நானும் இனிமேல் டெய்லி எஃப்எம் கேட்பேன்டா.
டேய், என் ஹாஸ்டலில் போய் எல்லாத்தையும் கம்யூனிட்டியோட கேட்க சொல்லுவோம்.
மகிழ்ச்சி. எஸ்எஸ்எம் சமுதாய வானொலியின் மூலமாக பல நிகழ்ச்சிகளை மாணவர்கள் தொகுத்து இந்த சமுதாயத்திற்கு வழங்குகின்றார்கள். அதிலே குறிப்பாக சமுதாய நோக்கோடு அவர்கள் ஒரு ரத்த வங்கி, ரத்தம் தேவை என்று நம்முடைய கம்யூனிட்டி ரேடியோவிலே அறிவிப்பு செய்த பொழுது அந்த ரத்தம் தேவையான ஒரு குழந்தைக்கு அது கொடுக்கப்பட்டு அந்த உயிர் காப்பாற்றப்பட்டது. அதற்கு முக்கிய காரணமே கம்யூனிட்டி ரேடியோ வந்து செய்திதான். இது போல சோசியல் இம்பாக்ட், அதாவது சமுதாய கண்ணோட்டத்தில் கூட இந்த ப்ரோக்ராம் செய்திருப்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரியது, பாராட்டுக்குரியது.